இன்றைக்கி நம்ம A B C juice தான் ரெடி பண்ண போகிறோம். A B C ஜூஸ்னால நிறைய பேர் ஆப்பிள், பீட்ரூட், கேரட் அப்படின்ட்டு தான் நினைப்போம். நான் இன்றைக்கி நான் ஆப்பிளுக்கு பதிலாக ஆம்லா வந்து எடுத்துக்கிற போகிறேன். ஏன்னா ஆம்லா ஏழைகளின் ஆப்பிள். ஸோ நான் ஆம்லா பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ் ஆம்லா வந்து எடுத்துக்கிற போகிறேன். ஏன்னா ஸ்மால் சைஸாக எடு இருக்கிறதுனால ரெண்டு ஆம்லா நான் எடுத்துக்கிற போகிறேன். ஒரு பீட்ரூட், ஒரு கேரட். இது வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் இந்த ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு இது வந்து போதுமானது. ஸோ இந்த மூணு பொருட்களையும் எடுத்து ஸ்மால் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கிற போகிறோம். தோலெல்லாம் சீவி நீங்கள் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆம்லா போட போகிறோம். போட்டு பீட்ரூட், கேரட் இந்த மூணை மூணையும் மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிற போகிறோம். இந்த தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிக்கிற கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கிளாஸ்க்கு மட்டும்தான் எடுத்துக்கிற போகிறோம். ஸோ கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்தா போதும். இந்த A B C ஜூஸை நம்ம வடிகட்டாமல் அப்படியே குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபைபர் கண்டென்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வடிகட்டி குடித்தாதான் அது ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு வடிகட்டி குடிப்பீங்க. வடிகட்டி குடிக்காம இந்த பதத்தில் வரும்போது நம்ம குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபைபர் வந்து அதிகமாக கிடைக்கும். வ வடிகட்டி நம்ம குடிக்கும்போது ஈஸியாக வந்து குடிச்சிடலாம். ஸோ இதை வந்து வடிகட்டாமல் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த ட்ரிங்கை பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டா உங்களுக்கு எல்லா நியூட்ரிஷனும் இதுக்கு வந்து கிடைக்கும். இந்த A B C juice நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா செரிமானம், அதாவது டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகுது. அதே மாதிரி நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு ஃபுல் எனர்ஜி கொடுக்குது. நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பை வந்து குறைக்குது. அதே மாதிரி பிளட்ல உள்ள ஹீமோகுளோபின் வந்து அளவை வந்து அதிகரிக்குது. ரத்தத்தில் உள்ள கழிவுகளை சுத்திகரிக்க இந்த A B C juice ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண் பார்வை தெளிவாக தெரியும். அதே மாதிரி ஸ்கின் ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.